ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சிருக்கோம். இன்றைய தினம் 579வது நாமாவளியாக ஓம் படுச்சாட்டித பாபௌகாய நமஹ. முருகப்பெருமான் அந்த நாமாவளி பட் என்ற சப்தத்தினால் போக்கடிக்கப்பட்ட பாபத்தை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது எப்பேற்பட்ட பாப கூட்டத்தையும் அடக்கக்கூடியவர், அந்த பாப கூட்டத்தை எல்லாம் அடக்கி அதை அழிப்பவர் குமார பரமேஸ்வரன். அதை அவர் எப்படி செய்கிறார்? அந்த போக்கடிக்கப்பட்ட பாபத்தை வச்சிருக்காருன்னா என்ன அர்த்தம்னா, அந்த பாபமெல்லாம் தன்னுடைய வலுவிழந்து விட்டதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம உடம்புக்குள்ளேயும் ஏதாவது ஒரு வியாதிகள் இருக்குது அப்படின்னா அந்த வியாதியை போக்குறதுக்கு என்ன பண்ணுவான்னா, அந்த வியாதியை குணப்படுத்தக்கூடிய அந்த கிருமியை பக்குவப்படுத்தி பதப்படுத்தி அதை அந்த ஊசியின் மூலமாக செலுத்தி அந்த உடம்புல கலக்க வச்சுடுவா. அப்போ அந்த கிருமியை யுத்தம் பண்ணி அதை வலுவிழுக்க வச்சிடும். அப்போ அதனுடைய வீரியம் குறைஞ்சிடும். அப்போ சுவாமிக்கிட்ட எப்படி இருக்கான்னா, அந்த சப்தகோட்டி மகாமந்திரம் நமக்கு இருக்குது. நமஹா ஸ்வாஹா ஸ்வதா ஓஷட் வஷட் ஸ்ரௌஷட் ஹும் பட் அப்படின்னு ஒரு மந்திரங்கள், 7 மந்திரங்கள் முடியுது. அதில் பட் அப்படின்னாலே துஷ்ட சக்திகளெல்லாம் விலகிவிடும். அந்த பட்டுன்ற ஒரு சப்தத்துக்கு அவ்வளோ ஒரு சக்தி மகத்துவம் உண்டு. ஒவ்வொரு எழுத்துமே ஒவ்வொரு ஓசையுமே இறைவன் தானே. அப்போ அதனால தான் குமார பரமேஸ்வருடைய சகஸ்ரநாமத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆவுல ஆரம்பித்து ஷாவுல முடியும். ஒவ்வொரு அக்ஷர வடிவமாக இறைவனை வர்ணிச்சுட்டே வருது ஒவ்வொரு நாமாவளியும். இதில் ரெண்டாவது ப பட் அப்படின்னாலே அந்த ஒரு சத்தம் கேட்டாலே அந்த இடத்துல எது இருந்தாலும் அந்த சக்தி உயர்வாகி விடும்னு அர்த்தம். அதாவது ஒரு விளக்கு ஏற்றினா இருட்டு அடுத்த வினாடி போயிடுது இல்லையா, அது மாதிரி பட் அப்படின்ற அந்த சப்தத்தால் துஷ்ட சக்தியே அங்கே இருந்தாலும் அது போக்கடிக்கப்பட்டு நல்லதாக மாறிவிடும். அதாவது வலுவிழந்து விடும், அந்த நிலையிலிருந்து மாறிவிடும்னு அர்த்தம். இப்போ குமார பரமேஸ்வரர் அந்த அசுர சக்திகளெல்லாம் அழிக்கும்போது என்ன பண்ணுறார்? சுத்தமாக அழிச்சிடல, ஒத்த ஒத்தவாளுக்கும் அனுகிரகமும் பண்ணுறார். சிங்க முகாசுரனை சிங்க வாகனமாக மாற்றி அம்பாளுக்கு கொடுத்துட்றார். தாரகனை சம்ஹாரம் பண்ணி யானை வாகனமாக மாற்றி சாஸ்தாவை கொடுத்துட்றார். சூரபத்மனை சேவலும் மயிலுமாக தடுத்தாட்கொன்றார். அது மாதிரி குமார பரமேஸ்வரன் எப்பேற்பட்ட அசுர சக்திகளெல்லாம் அடக்கி அந்த பாபம்ன்றதே இல்லாத சக்தியை உருவாக்கக்கூடியவர். எதாலன்றது அந்த பட் அப்படின்ற அந்த சப்தத்தால் இவ்வளவு ஆற்றலோடு கூடியவர் குமார பரமேஸ்வரன். அதை தான் அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் பட்டுச்சாட்டித பாபௌகாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.